Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து ஃப்ரீ ஆன்லைன் test வந்து எப்படி எழுதுறது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இந்த test பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து நூறு கொஷின்ஸ்க்காக நம்ம வைக்க போகிறோம். இந்த நூறு கொஷின்ஸ் எல்லாமே வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்டு புக்கில் இருந்து எடுக்கப்பட்ட கொஷின்ஸு எல்லாமே முக்கியமான கொஷின்ஸு. டோட்டல் கொஷின்ஸ் வந்து நூறு இருக்குது, சரிங்களா? இந்த test வந்து நீங்கள் எப்படி எழுதுறது, test அட்டன் பண்ணிவிட்டு எப்படி வந்து உங்கள் ஸ்கோர் வந்து கண்டுபிடிக்கிறது, ஸோ ஆப்ஷன் வந்து எப்படி கிளிக் பண்ணுறது, எப்படி சப்மிட் பண்ணுறது, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் ஃபுல்லாக சொல்கிறேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து test எழுதுங்க, சரிங்களா? அதுக்கு முன்னாடி இந்த test பார்த்தீங்கன்னா நம்ம டெலகிராமில் தான் வந்து லிங்க் வந்து ஷேர் பண்ண போகிறோம். அதனால் top seven Tamil academy டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலை அப்படின்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், ஜாயின் பண்ணிடுங்க, சரிங்களா? ஸோ இந்த லிங்க் வந்து நீங்கள் டச் பண்ணால் இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்குது. ஸோ லிங்க் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். T N P S C top seven Tamil. So இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். லோகோ பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க இந்த ஒரு பேஜை, சரிங்களா? இதுதான் நம்ம top seven Tamil அகாடமியோட டெலகிராமு. ஸோ இதில் வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா இதில் லிங்க் வந்து ஷேர் பண்ணுறோம், சரிங்களா? இப்போ எப்படி நீங்கள் test எழுதுறது அப்படின்றத சொல்கிறேன். இங்கே லிங்க் இருக்குது. இந்த லிங்க் வந்து நீங்கள் டச் பண்ணிங்கன்னா டேரெக்டாக test கொஷின்ஸ்க்கு வந்து போயிடலாம். ஸோ கொஷின்ஸ் எழுதுறதுக்கு முன்னாடி சில டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும், அதை வந்து நீங்கள் கொடுத்துருங்க. உங்கள் டீட்டெயில்ஸ் கொடுத்தா தான் வந்து test கொஷின்ஸ் வந்து ஓப்பன் ஆகும், சரிங்களா? இப்போ கொஷின்ஸ்க்கு எப்படி கரெக்டாக ஆன்சர் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போ இந்த கொஷின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் இருக்கும். டோட்டலாக ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து இருக்குது. ஆன்சர் வந்து செலக்ட் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு கொஷின் வந்து இப்போ ஆன்சர் வந்து டி அப்படின்னா டி வந்து நீங்கள் டச் பண்ணிங்கன்னா ஆன்சர் வந்து வந்துடும். இதே மாதிரி நூறு கொஷின்ஸ் வந்து இருக்குது. இப்போ நூறு கொஷினுக்கு வந்து நீங்கள் ஆன்சர் போடுறீங்க. நான் சும்மா ஓரலாக போடுறேன் ஆன்சரு. இப்போ எல்லா கொஷின்ஸ்க்கு வந்து நீங்கள் கரெக்டாக ஆன்சர் போட்டிங்கன்னா லாஸ்ட்டில் வந்து சப்மிட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். சப்மிட் அப்படின்னு போட்டிங்கன்னா நீங்கள் ஹண்ட்ரட் கொஷினுக்கு வந்து எத்தனை கொஷின் வந்து கரெக்ட் ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத வந்து காமிக்கும். இப்போ தான் சப்மிட் கொடுத்தோடனே நம்மளுக்கு வியூ ஸ்கோர் வருது. ஸோ வியூ ஸ்கோரை வந்து டச் பண்ணுங்கள். ஸோ அது பண்ணிங்கன்னா நம்ம வந்து ஹண்ட்ரடுக்கு எத்தனை கொஷின்ஸ் வந்து கரெக்ட் ஆன்சர் போட்டிருக்கோம் அப்படின்றது வந்து ஷோ ஆகும். ஸோ நம்ம சும்மா நார்மலாக போட்டனால நம்மளுக்கு வந்து ஷோ ஆகலை, ஜீரோ காமிக்குது. ஸோ இது மாதிரி தான் வந்து நீங்கள் test எழுதணும், சரிங்களா? ஸோ இப்போ ஒரு வேளை வந்து நீங்கள் கொஷின்ஸ் வந்து ராங் ஆன்சர் போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த கொஷின் கீழேயே வந்து கரெக்ட் ஆன்சர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ வந்து வீரமாமுனிவன்ற தவிர அதுக்குரிய சரியான ஆன்சர் வந்து அகத்தியலிங்கம். இது மாதிரி தவறான கொஷின்ஸ்க்குரிய சரியான ஆன்சர் வந்து கீழேயே இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஹண்ட்ரட் கொஷின்ஸ்க்குமே வந்து ஆன்சர் வந்து கொடுத்துருக்கணும், சரிங்களா? ஸோ ஏதாவது ஒரு கொஷினுக்கு வந்து ஆன்சர் கொடுக்கலைன்னா அதில் கரெக்டான ஆன்சர் வந்து ஷோ ஆகாது. ஆன்சர் செலக்ட் பண்ணிங்கன்னா தான் கரெக்டான ஆன்சர், நீங்கள் தப்பாக போட்டிருந்தீங்கன்னா ஷோ ஆகும், சரிங்களா? இது மாதிரி தான் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து நீங்கள் test எழுத போகிறீங்க.
சப்போஸ் வந்து உங்களுக்கு நிறையா மிஸ்டேக்ஸ் வருது அப்படின்னா திருப்பி ஒரு தடவை வந்து நீங்கள் test எழுதிக்கலாம். ஏன்னா அந்த லிங்க் வந்து உங்கள் டெலகிராமில் தான் வந்து இருக்க போகுது. அது ஒரு ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் how many times வந்தாலும் நீங்கள் test எழுதிக்கலாம். சரிங்களா? ஸோ இது மாதிரி தான் வந்து test எழுத போகிறீங்க. test எழுதிட்டு உங்கள் மார்க் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். All the best. Thank you.